அனைவருக்கும் வணக்கம். Adhiyan vlogs YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா அசல் அப்படிங்கிற அந்த இனத்தை பற்றினா பார்க்க போகிறோம். இந்த இனம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கோழி இனங்களே வச்சு ஒரு மூதாதையான ஒரு இனம் தான் சொல்லணும். இந்த இனத்துலேருந்து வந்த வழித்தோன்றல் தான் மற்ற எல்லா கோழிகளோட இனமும். இந்த இனத்தோட தனிச்சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த அசில் அப்படிங்கிற அந்த நே பேருக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா உண்மை அல்லது தூய்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் பார்த்தீங்கன்னா அதுக்கு இருக்குது. அது எதனால் அந்த அர்த்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்ல போனால், குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த இனத்தில் இருந்து தான் மற்ற எல்லா கோழி இனமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக இந்த அசில் அப்படிங்கிற இனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருந்திருக்கு. அங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா இதனோட ஆரிஜினே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற எல்லா பக்கமும் பரவி இருக்குது. இந்த இனத்தை பொ பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிற தனிச்சிறப்பாக மிக்க ஒரு இனம். ஏன்னா இப்போது இப்போ மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தையாவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அந்த சண்டை போடுறது அந்த மற்ற அந்த உணர்வுகள் எல்லாமே வரும். ஆனால் இந்த கோழி குஞ்சுகள் பொறுத்தளவுக்கு, இந்த அசில் ரகத்துலேருந்து வர கோழி குஞ்சுகள் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இந்த இந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சண்டைக்கு தயாராகிடும். அது எப்படி சொல்ல போனால் கூட இருக்கிற மற்ற கோழி குஞ்சுகளை பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து கொத்த ஆரம்பிச்சோம். அதாவது அது கூட தான் பிறந்திருக்கும், இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அதில் டாமினேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அது முயற்சி பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு குணாதிசயம் பார்த்தீங்கன்னா இந்த அசில் இனத்துக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த இன இந்த இந்த கோழி இனம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் அதிகப்படியான ஒரு அளவில் பார்த்தீங்கன்னா வளர்த்துட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா நம்ம மதுரையிலேருந்து தொடங்கி அப்படியே மேற்கு மண்டலம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வகைரா பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. சண்டை வகைரான்னு சொல்லுவாங்க இது. இப்போ இந்த அசில்லே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வெரைட்டி சொல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திக்காலுக்காக வளர்த்த கத்திக்கால் சண்டை அப்படின்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அதாவது இதுதான் பார்த்தீங்கன்னா வீரியமிக்க சண்டையாக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகுக்காக இதை வளர்த்துவாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு சில டைப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளி மூக்கு மாதிரியே இருக்கும். அந்த மூக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், கிளி மூக்கு மாதிரியே உங்களுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதுக்கு ஃபே அதாவது ஷோஸ் மாதிரிலாம் வச்சு நடத்தி அதுக்கு ப்ரைஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதே இன்னொரு ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிறி வால் சொல்லுவாங்க. அந்த வால் ரகமே பார்த்தீங்கன்னா நல்லா நீளமாக இருக்கும். நான் இது மூணுமே பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்துருக்கேன். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா எங்கள் மாமாவோட நண்பர் ஒருத்தர் திண்டுக்கல்ல இருக்கார், அவர்கிட்ட சேவல் இருக்கு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோம். இங்கேருந்து போகும்போதே பார்த்தீங்கன்னா நைட் அங்கே போகும்போது மணி ஒரு எட்டு ஒம்பது மணி இருக்கும். நான் அங்கே தான் முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவ்வளோ பெரிய சேவல் நான் பார்த்தேன், அவ்வளோ பெரிய கோழியும் நான் பார்த்தேன். அந்த சேவல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோக்கு இருக்கும். அவ்வளோ பெரிய சேவல் அப்படியே வால் கட்டோட பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கோழி பார்த்தீங்கன்னா அடை வச்சுருந்தாங்க. அந்த கோழி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நாலரை கிலோ இருக்கும். அவ்வளோ சரியான உங்களுக்கு சரியான சைஸில் இருந்துச்சு அந்த கோழி. அதுக்கு ஆகிற குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்காது. வெளிப்படையாக சொல்லப்போனால் ஒரு பன்னெண்டு முட்டை தான் வைக்கும். ஒரு பத்து குஞ்சு அதிகபட்சமாக பொறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த விசிறி வாலுக்கும் கிளிமுக்கும் இருக்கிற ஒரு ஒத்துமை. அதே முழுக்க முழுக்க சண்டைக்காக விளையாட்டுக்காக பார்த்திங்கன்னா வளர்த்துற சேவல்கள் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கரூர், கோயம்புத்தூர், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, தாராபுரம் இந்த ச பகுதிகளில் பார்த்திங்கன்னா அதிகப்படியாக பார்த்திங்கன்னா அது வளர்த்துவாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இது விளையாட்டுக்காகவே வளர்த்திட்டு இருந்தாங்க. மற்ற எல்லா ஸ்டேட்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது விளையாட்டுக்கு அனுமதி இருக்குது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா அதுக்கு அனுமதி கிடையாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இதனோட ஒரு ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா பெரிய ஒரு முன்னேற்றம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த மற்ற மா மாநிலங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக இப்போ நான் இருக்க கோயம்புத்தூருங்க, எனக்கு தெரிஞ்ச பக்கம் பார்த்திங்கன்னா நான் நிறையா நண்பர்கள் பழகியிருக்கேன். அதில் கோபியில் பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம், கோபி அந்த சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த சத்தியமங்கலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பெங்களூரு, கர்நாடகா இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பக்கமாக இருக்கனால பார்த்திங்கன்னா அங்கே இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசாங்கமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு விழா வச்சு நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா அங்கே நிறையா பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோழிகள் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. அதனால் அதனோட டிமாண்டு பார்த்திங்கன்னா அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். முன்னாடி நாங்கள் போய் பிடிக்கும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரூபா மூவாயிரரூவா இருந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாகவே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா ரேஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வந்துருச்சு. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு வரவேற்கத்தக்க விஷயந்தான். ஏன்னா ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெரிய அளவில் பார்த்திங்கன்னா இது இந்த பணங்கிறது கண்டிப்பாக உதவும். ரெண்டாவது இப்போது இது இதை பார்த்திங்கன்னா நம்ம புறக்கடை முறையில் வளர்த்த முடியுமா அப்படின்னு கேட்டால் அதையும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாதி பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ஈரோட்டில் ரெண்டு மூணு பக்கம் பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க அது. ஆனால் நம்ம கோழி குஞ்சுகள் வாங்கி அதை வளர்த்தி அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்போது தான் ஒரு எட்டு மாதம் வரைக்கும் வர வைக்கும்போது தான் தெரியும் அது எந்த அளவுக்கு அதில் வீரியம் இருக்குது, இது இது பார்த்திங்கன்னா விளையாட்டுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ஒரு இப்போ வரைக்கும் ஒரு சந்தேகம் தான். ஆனாலும் உங்களுக்கு சப்போஸ் அதை வளர்த்தணும் அப்படின்னா இதுக்கு பார்த்திங்கன்னா வெளிப்படையாக சொல்லப்போனால் கண்டிப்பாக கொஞ்சம் இடங்கள் வேணும். இடங்கள் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இப்போது சரணம்பட்டி எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா இடம் இருந்துச்சு, ஒரு ஆறேகால் சென்ட் இருந்துச்சு. அந்த ஆறேகால் சென்ட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேவல் கோழியெல்லாம் வளர்த்திட்டு தான் இருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா கட்டு சேவல் தான் வளர்த்திட்டு இருந்தோம். கணபதி அந்த சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்களாக இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய சேவல்கள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாற்பது ஐம்பது சேவல்கள் பார்த்திங்கன்னா நான் ஒரே இடத்துல ரெண்டு மூணு பக்கம் பார்த்துருக்கேன். சேவல் மட்டும் தான் வளர்த்துவாங்க அவங்க. அதாவது வெளியே இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து சேவல் மட்டும் வச்சு வளர்த்துவாங்க. ஸோ ஒரு வேளை தோட்டமாக இருக்குது, நம்ம இது பண்ணலாம் அப்படின்னா என்னை கேட்டால் நீங்கள் அந்த இது கறிக்காக வளர்த்துறதை தாண்டி ஒரு நல்ல ப்ரீடு ப்ரீடு அதாவது அந்த விளையாட்டுக்காகவே பயன்படுத்தக்கூடிய சேவலில் உங்களுக்கு தெரிஞ்ச பக்கம் ஒரு இது ஒரு பக்கத்துக்கு ரெண்டு மூணு பக்கம் போய் பார்த்து அந்த அதுலேருந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் அந்த நல்ல பேர் வாங்கின நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி எப்படி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா நான் அதனால் வரைக்கும் அந்த மாதிரி போய் வாங்கினது கிடையாது. இப்போ எனக்கு சேவல்கள் வேணும் அப்படின்னு சொன்னோன்னா எங்கள் மாமாட்டே கேட்டு வாங்கிட்டு வந்துடுவேன்.
சொந்தத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வச்சுருப்பாங்க. விலைக்குன்னு இது நாளைக்கு நான் சேவல் வாங்கினது கிடையாது. ஒரு வேளை உங்களுக்கு விலைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுன்னா இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் போடுறாங்க. ஆனால் எதையுமே அந்த ஃபார்மை பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நேரில் போய் பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஞ்சம் விசாரித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விலை கொடுத்து வாங்குறது நல்லாயிருக்கும், நல்லா தான் இருக்கும். ஏன்னா இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா இப்போது சேலுக்கு பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் ஒரு பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினஞ்சாயிரம் இந்த ரேட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏவரேஜாக சொல்ல வரேன். இதோட கம்மியாகவும் கிடைக்கும். உங்களுக்கு லட்சம் ரூபா வரைக்கும் கூட இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அதில் வீரியம் இருக்கும் உங்களுக்கு. அதனால சேவல் வாங்கும்போது சேவல் குறிப்பாக கோழிகள் கோழிகள் பார்த்தீங்கன்னா யாருமே தரமாட்டாங்க. அப்படியே கொடுத்தாங்கன்னா அது உங்கள் லக்கு தான் வெளிப்படையாக சொல்ல போனால். நீங்கள் அதை வாங்குறதும் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அந்த ப்ரீடை பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்கும். இப்போது கறிக்கோழிக்காக நீங்கள் ஒரு நூறு கோழி நூற்றம்பது கோழி வளர்த்தி அதை ஆறு மாதம் கழித்து அத்தனையும் சேல் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. அதுவே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீரியமிக்க கோழிகளையும் சேவலையும் பார்த்தீங்கன்னா அளவாக ஒரு ஒரு கோழி ஒரு ஒரு சேவல் ஒரு மூணு கோழி இந்த மாதிரி கிடச்சி வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு முதலீடு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரரூவாலேருந்து ஒரு ஐம்பதாயிரரூவாய்க்கு ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த குஞ்சுகளையும் பார்த்தீங்கன்னா அதே தரத்துக்கு நீங்கள் விற்கலாம். ஒரு குஞ்சை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் விற்கலாம். ஒரு பட்டாளியே அந்தளவுக்கு வந்துடும். இப்போது இது இவ்வளோ, அதாவது ஒரு நூறு குஞ்சு நூற்றம்பது குஞ்சு வளர்த்துறதுக்கு பதிலாக இப்போ ஒரு மூணு கோழி இருக்குது அப்படின்னா மூணு கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது முட்டை நமக்கு கிடைக்குது அப்படின்னா முப்பது முட்டையிலேருந்து நமக்கு ஒரு இருபது குஞ்சு இருபத்தஞ்சி குஞ்சு உறுதியாக கிடைக்கும். அதில் நம்ம ஒரு போனது போக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு குஞ்சு நம்ம காப்பாற்றணும் அப்படின்னாலும் பதினஞ்சில் ஒரு ஒரு ஆறு குஞ்சு ஏழு குஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சேவல் குஞ்சாக இருந்துச்சுனாலும் நீங்கள் கணக்கு போட்டு பாருங்களேன். இப்போ ஆறு குஞ்சு ஒரு சேவல் குஞ்சாக வருது, அதிலே ஒரு அறுபதாயிரம் ஆச்சு. கண்டிப்பாக ஒரு பத்தாயிரரூவாய்க்கு விற்றீங்க அப்படின்னா ஒரு அறுபதாயிரம் ஆச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு குஞ்சு. ஆனால் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அதையவே அப்படியே ப்ரீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் அதை ப்ரீட் பண்ணினாலே போதும், அதனோட வருமானம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உண்மையிலே இதோட அதிகமாக இருக்கும். உங்களுக்கு செலவுகள் கம்மியாக இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய செட்டுகள் போகணுன்னு அவசியமே கிடையாது. ரெண்டாவது உங்களுக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக சேவல் பர்ச்சேஸ் உங்கள்கிட்ட பண்ணுறாங்க. அது பிடிச்சி போய் ஒரு வேளை நீங்கள் ரெகுலரான கஸ்டமர் ஆகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் நீங்கள் தாராளமாக நீங்கள் வாட்டுக்கு விற்றுட்டே இருக்கலாம். அது அந்த கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க வெளிப்படையாக சொல்ல போனால். இது பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பிட்ட இந்த அசிலோட அதுவும் குறிப்பிட்ட அந்த ச விளையாட்டுக்குன்னு பயன்படுத்துகிற அந்த அந்த வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதனோட தனி குணாதிசயம் வெளிப்படையாக சொல்ல போனால்.
அதாவது இந்த சேவல் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சேவலுக்குள்ளே வருவோம். இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா சேவல் பற்றி பார்ப்போம். இந்த சேவல் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதாவது மெயினான வெரைட்டி பார்த்தீங்கன்னா அந்த மூணு வெரைட்டி இருக்குது. அதாவது உங்களுக்கு எப்படி சொல்கிறதுனா அந்த கிளிமூக்கு, சிறுவால் சேவல், அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சண்டை சேவல். இந்த சண்டை சேவலுக்குள்ளே பல விதமான வெரைட்டிஸ் இருக்குங்க. அதாவது இது ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இப்போ சங்ககிரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருஞ்சதையோடு இருக்கும், கண், சதை, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். ஸோ அது ஒரு வெரைட்டி. அப்புறம் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறங்கள் நிறையா இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா காகம், வல்லூர், செங்கருப்பு, பூதி, பொன்றம், மயில், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல வெரைட்டி, க கீரி, அந்த மாதிரி பல வெரைட்டிகள் இருக்குது. அதோட மிக்சிங் நிறைய இப்போ இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு சில ஆள்கள் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அதை மட்டும், இப்போது நீங்களே யூடியூப் சேனல் பார்த்துருப்பீங்க, டை பிளாக்னு ஒரு வெரைட்டி இருக்குது. அந்த டை பிளாக் மட்டும் அவங்க வளர்த்திட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அவங்க ஃபேமஸாக இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வல்லூர் ஒன்று இருக்கும், அந்த வல்லூருக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா அவங்க முக்கியத்துவம் எடுத்து வளர்த்துவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நிறம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கூட நீங்கள் எடுத்து தனித்துவமாக ப்ரீட் பண்ணலாம் தாராளமாக. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதனோட வெடையின் எடைன்னு பார்த்துட்டா ஒரு கோழியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு மூன்றரை கிலோ வரைக்கும் தாராளமாக வரும். அதாவது இதுவும் அதே மாதிரி தான், ஒரு பகுதிகள் தகுந்த மாதிரி. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை டு நாலு கிலோ நாலரை கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக சேவல்கள் பார்த்தீங்கன்னா புழங்கிட்டு இருந்துச்சு. இப்போது என்னன்னு தெரியல, அதை விட அதிகப்படியான சேவல்கள் பார்த்தீங்கன்னா எடையோடு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அந்தளவுக்கு மார்க்கெட்டு இருக்குது வெளிப்படையாக சொல்ல போனால். கடைசியாக நான் ஒரு சேவல் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தேன். அந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் தான், ஒரு மயில் தான் எடுத்திருந்தேன். மயில் வல்லூரும் கூட சொல்லலாம். அதோட எடை மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோலேருந்து ஏழே கால் கிலோவுக்கு மேலே வரும். அந்த சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு தான் ஆச்சு அந்த சேவலுக்கு. அதனால் நடக்க உடம்பு வெயிட் அதிகமாகி பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியல. அந்த மாதிரி கொஞ்சம் கொழுப்பு ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு என்ன இன்னொரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா அந்த வெயிட்டை வச்சுட்டும் அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடி ஏழு அடி பார்த்தீங்கன்னா பறந்தடிக்கும். அப்படிப்பட்ட பார்த்தீங்கன்னா அந்த சேவலோட குணாதிசயங்கள் இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி விரும்புகிறாங்க நிறையா. மினிமமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை கிலோ ஆறு கிலோ இந்த ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் வாங்கவும் செய்கிறாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ ச தோராயமாக ஒரு சாதாரண ஒரு கறி கறிக்கு அதை கொடுக்குற மாதிரி இருந்தாலுமே கிலோக்கு இன்றைக்கி ஆயிரரூவாக்கு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேவல் வாங்க முடியாது. அப்போது ஒரு ஆறு சே ஆறு கிலோ இருக்க சேவல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறாயிரரூவா. ஆனால் அது வளர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்க ப்ராசஸ் ஜாஸ்தியாக இருக்கும். நான் சொல்கிறது இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான விலை சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ இருக்கிற சேவல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே அப்படி கொடுக்க மாட்டாங்க. குறைஞ்சது பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு கம்மி இல்லாமல் கண்டிப்பாக தரவே மாட்டாங்க. கோழிகள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இழுத்து பிடிச்சோம்னா ஒரு மூன்றரை கிலோ நாலு கிலோ. இப்போ நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாலும் ரொம்ப அதிகப்படியான வெயிட் இருக்க மாதிரி வேண்டியதில்லை.
எப்படி சொல்கிறேன்னா, ஒரு பேர் வாங்குகிறோம் அப்படின்னா வயசு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சேவல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது கோழி போடும்போது ஒரு ரெண்டு வயசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது அதனோட உடல் வாகு நல்லாயிருக்கும், அந்தளவுக்கு வீரியம் இருக்கும். நம்ம பட்டா ஆனோடனே பார்த்தீங்கன்னா தூக்கி ச கோழிகளுக்கு போட்டோம் அப்படின்னா ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்கும். அந்தளவுக்கு ஹெவியாக குஞ்சுகள் இறங்குன்னு உறுதியாக சொல்ல முடியல. எனக்கு அந்த மாதிரி நடந்ததும் இல்லை. வெளிப்படையாக சொல்ல போனால் நாங்கள் போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு நாலரை கிலோ அந்த அளவுக்கு இருக்கிற கோழியை இடையில இருக்கிற சேவல் தான் போடுவோம். கோழிகள் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட ஏதாவது ஒருத்தர் ஒன்று ரெண்டு வாங்குகிறோம், அது மூலிமா இப்போ பெருக்கிற கோழிகள் தான். இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இது தாய்க்கோழி ஒன்று இருக்குது. அந்த கோழி தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வயசான கோழி. நான் செட்டு போட்டப்போ பார்த்தீங்கன்னா முதல் முறை அந்த கோழியை பார்த்தீங்கன்னா செட்டுக்குள்ளே விட்டு அதுக்கு மேய போட்டு சாமி கும்பிட்டோம். இது அது எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த கோழி பார்த்தீங்கன்னா இப்படி சண்டை போனால் அந்த கோழியை வெ வெரைட்டியில் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு கிடையாது. ஆனால் அந்த கோழி உருவாக்குனதான் இன்றைக்கி எங்கிட்ட இருக்க மொத்த கோழிகளும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தாய் கோழிகள் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கோழி பன்னெண்டு கோழி எங்கிட்ட இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு கோழி தான் ரீசனு. அந்த கோழி உருவாக்குனது தான், மற்ற எது எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கோழி வாங்கினாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தரமாக வாங்கிட்டீங்க அப்படின்னா அது தரமாக இருக்கும். இப்போ அந்த கோழி பற்றி சொல்கிறேன் அப்படின்னா இன்னொரு வீடியோவே நான் கண்டிப்பாக போடுறேன். அந்த வீடியோ அந்த கோழியை காமிச்சு உங்களுக்கு போடுறேன். ஏன்னா அது நல்லா வயசாகிடுச்சு அந்த அந்த கோழிக்கு. எந்த கோழி இஞ்சு ஒரு பன்னெண்டு முட்டை ப வைக்கும், பத்து முட்டை உறுதியாக பொரிச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு கோழி அது. அந்த அசீலோட கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம அசீலில் ஓரளவுக்கு பார்த்துருக்குறோம். நீங்கள் அசில் ரகம் வாங்கி வளர்த்துறது பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்பவுமே உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். இதை நீங்கள் ரெண்டு விதமாக வளர்த்தலாம். ஒன்று தரமாக அதிகப்படியாக விளையாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா வாங்குற நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்னு நிறைய பேர் இருக்குது. ஒருவேளை நீங்கள் தரமாக வளர்த்துறீங்க, உங்கள்கிட்ட குஞ்சுகள் நிறையா ஆயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் குஞ்சுகளை போட்டீங்கனாலே இன்றைக்கி வாங்கிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, சேலம், ஈரோடு, இந்த சேலம் பைபாஸ் அந்த மாதிரி பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். வெளிப்படையாக சொல்ல போனால் ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் குஞ்சு ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. அப்போ கிலோ கணக்கு போட்டு போவாங்களேன், கண்டிப்பாக ஜாஸ்தியாக தான் வரும். அதனால் நீங்கள் தாராளமாக அது வளர்த்தலாம். அந்த அந்த மாதிரி வெரைட்டி வளர்த்தலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இதாக இருக்கும். அதுவும் அதே மாதிரி தான். ஒரு ஒரு பத்து சென்ட் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். நான் எதனால் பத்து சென்ட் சொல்கிறேன்னா, நீங்கள் முதல்ல நீங்கள் சின்னதாக தொடங்கும் போது உங்களுக்கு அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியும். ஆனால் இதுக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு கொம்பு நாலு கொம்பு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு இடம் பத்தாது. நிறையா எப்படி சொல்கிறதுனா சண்டை போட்டுக்குங்க, அதுக்கு நிறைய ஸ்பேஸ் தேவைப்படும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தான் ஒரு பத்து சென்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தாராளமாக வளர்த்தலாம். உங்களுக்கும் ஒரு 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 எப்படி சொல்கிறதுனா ஒரு முகசுளிப்பு ஏற்படாமல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பாட்டுக்கு அதை வளர்த்திட்டே இருக்கலாம். இல்லாட்டி அது வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும், சத்தம் போட்டே இருக்கும், பல பிரச்சனைகள் கொடுக்கும் உங்களுக்கு.
மெயினாக உங்களுக்கு இந்த அசிலை பற்றி எதனால் சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீங்கள் மற்ற கிரிராஜா கடை க மற்ற எப்படி சொல்கிறது கிரிராஜா, கிராமப்பிரியா இந்த மாதிரி முட்டைகளுக்கு வளர்த்துறதுக்கு பல வ பல பகுதிகள் இருக்குது. கோயம்புத்தூர் பகுதியில் நீங்கள் எப்படி வளர்த்தினாலும் நீங்கள் அதை சேல் பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி வளர்த்தும் போது, அதாவது குறிப்பாக இந்த அசலில் சண்டை ரகங்கள் நீங்கள் வாங்கி வளர்த்தும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு உடனே ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஒரு வருஷம் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரெ ரெகுலரான இன் இன் ரிட்டர்ன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிட்டே இருக்கும். தாராளமாக இதில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். ரெண்டாவது, இதனோட மருத்துவ குணங்கள் பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா கண்டிப்பாக இது ரொம்ப தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஒரு ரகம். ஏன்னா மற்ற எந்த கோழி குஞ்சுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை வந்துச்சு அப்படின்னா டப்பு டப்புன்னு போயிடும். ஆனால் இப்போ நான் வளர்த்துறதே பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சேவல் ஒன்று வச்சுருந்தேன். அந்த சேவலுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, சளி காய்ச்சல் ரெண்டுமே வந்துருச்சு. ஆனால் எனக்கு அதனால் எப்படி சொல்கிறதுனா, அது சத்தம் போட்டே இருந்துச்சு, ஒரு வித்தியாசமாக சத்தம் போட்டிருக்கும். சரி, நான் ஏதோ பூச்சி ஏதாவது வருது அதுக்காக சத்தம் போட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஒரு க ஒரு பக்கம் மட்டும் கண்ணு பார்த்தீங்கன்னா மூடிடுச்சு. அப்புறம் எங்கள் மாமாட்ட கேட்கும்போது தெரிஞ்சு அது இப்படி காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு மூணு டு நாலு நாள் தொடர்ந்து அதுகளுக்கு மாமா சொன்ன மாதிரி வைத்தியம் பண்ணேன். பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. வெறும் நாலு அஞ்சு நாள்லேயே பார்த்தீங்கன்னா தயாராகிடுச்சு. இப்போ நான் கடைசியாக சொன்ன உங்களுக்கு அந்த பெரிய வயசான அந்த தா தாய்க்குழியும் கூட பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம தான் இருந்துச்சு. ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா அதுவும் தயாராகிடுச்சு. குஞ்சுகளுக்கும் அதே மாதிரி தான். அதாவது பெருசாக நீங்கள் ஹெவியாக மருந்தெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதுக்கு தேவையான தடுப்பூசிகளை போடணும், தடுப்பு மருந்துகளை கொடுக்கணும். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நாட்டு மருந்துகளை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம அதனோட உணவு பழக்கத்திலே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் உங்களுக்கு எந்த காலமாக இருந்தாலும் சரி. இப்போது நான் இருக்க பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா சரியான மழைங்க. ஒரு ரெண்டு மாதமாக ஒரு ஒரு மாதமாகவே பார்த்திங்கன்னா நல்லாவே மழை பெஞ்சிட்ருக்கு. முக்கியமான எல்லா கோழியுமே மழையை மரத்தில் தான் தங்குது, எல்லாமே நனையுதுங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் பார்த்திங்கன்னா அதுக்கு காய்ச்சல் அந்த மாதிரிலாம் எதுவும் வரதில்லை. அப்படியே வந்தாலும் உடனுக்குடனே பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக பார்த்திங்கன்னா தண்ணிக்குள்ளே மாத்திரை போட்டு நிறைய மெடிசன்ஸாக வாங்கி வச்சுருக்கிறேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி கொடுக்குறது மூலிமா பார்த்திங்கன்னா அது அந்தளவுக்கு நோய்வாய்ப்படாததுக்கு போகாத, ரொம்ப சிவியரான ஸ்டேஜுக்கு போகாத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்த்துப்பேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா மெயினாக இதில் பொறுத்தளவுக்கு நமக்கு இருக்கிற அட்வான்டேஜஸ். டிஸ்அட்வான்டேஜஸ் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா அட்வான்டேஜஸ் நிறையா இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் ஈக்குவலாக இருக்குது. ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா திருட்டு பயம் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நீங்கள் எங்கே வேணால் கேள்விப்பட்டு பாருங்கள், எந்த பண்ணையிலையும், அதாவது ஃபேமஸாக இருக்கிற எந்த பண்ணையிலையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருடுவாங்க. அதுவும் நல்ல சேவல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சரணம்பட்டி ஊருக்குள்ளேயே எங்கள் வீடு இருக்குது. எங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா கதவை வெளியே தாழ் போட்டு திருடிட்டு போயிருக்காங்க. நாங்கள் சத்தம் போட்டும் கூட யாருக்கும் கேட்கல. ஆனால் என் கண்ணு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேவல் எடுத்து போனால் அவன் கை கால்லாம் தெரிஞ்சு அவன் முகம் மட்டும் தெரியல. அப்புறம் எங்கள் வீடு பக்கத்தில் ஒரு அண்ணா இருக்கார். அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து சேவல் பார்த்தீங்கன்னா ஒரே நைட்டு அப்படியே வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய திருட்டு பயம் பார்த்தீங்கன்னா இந்த அசில் பெரிய வரடை வளர்த்தும் போது இருக்குது.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு நிறைய ஸ்பேஸ் தேவைப்படும். நிறைய ஸ்பேஸ் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி, இல்லை அது பயங்கரமாக மாற்றி மாற்றி கொத்திக்கும் உங்களுக்கு. இதுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஜ் முறையில் அடைச்சி வளர்த்துறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அது சாத்தியக்கூறு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அந்த அப்படியே வளர்த்தனாலும் பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி விளையாட்டுக்கு பய பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு வால் சேவல், விசிறி வால் சேவல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நான் அதுவும் வளர்த்திருக்கேன். முட்டையே வைக்காது, சீக்கிரமாக கொழுப்பேறிக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதுல வரும். அதுக்கு மெயின்டெனன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு நம்ம அசிலில் பார்த்தீங்கன்னா இந்த ரகத்தை வளர்த்துட்டு போய்க்கலாம். இது நீங்கள் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் நீங்கள் வளர்த்திட்டீங்க அப்படின்னாலே ஒரு ஒரு பேட்ச் ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டீங்கனாலே பார்த்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு ரொட்டேஷன் ஓடிட்டே இருக்கும். ச உணவு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் உங்களுக்கு தேவைப்படாது. அந்த உணவு பற்றினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீவன மேலாண்மை பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். அசிலை பற்றி ஒரு மேலோட்டமாக முழுசாக பார்த்துட்டோம். வெளிப்படையாக சொல்ல போனால் இந்த நிறத்தை பற்றி பார்த்துருக்கோம், இனத்தை பற்றி பார்த்துருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா தீவன மேலாண்மை பற்றி முழுசாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.